வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க, பிஇ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக கலந்து கொள்ள முடியும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. வாரத்தில் ஆறு நாள் மட்டும் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். சண்டே கம்பல்சரி உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ஆஃப், அதாவது லீவு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஸ்டேஃபன் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுடைய இன்டர்வியூவில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கிண்டி, போரூர், பூந்தமல்லி, கோயம்பேடு, அம்பத்தூர், ஆவடி, காஞ்சிபுரம், சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு எந்த லொக்கேஷன் வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வரணும் க்ளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.